அவர் இந்த பொருட்களை உற்பத்தி செய்ய போகிறாருன்னு சொன்னால் அதுக்குரிய ட்ரைனிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் செய்து கொடுக்குறோம். ஓ,
இலவசமாகவே வழங்குறீங்க
எங்களோட பனைசார் உற்பத்தி பொருளுக்கு நிறைய கேள்வி இருக்கின்றது. அங்கே கேள்வி இருக்கின்றது. இதை நாங்கள் அனுப்பினோம் என்று சொன்னால் அங்கே இதை சந்தைப்படுத்துறதுல எந்த தடையும் இல்லைன்றது தான்.
இந்த பனஞ்சாம் வந்து பனங்களியில் செய்தது.
களியில்.
ஓ, பனங்களி நீத்துக்காய போட்டு பனஞ்சாம் செய்த நாங்கள் அஞ்சூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா நல்ல டிமாண்ட் இது.
இது இப்போ எவ்வளோ காலத்துக்கு இது வச்சிருக்கலாம்?
இது வந்து எங்களோட இது நாங்கள் இந்த பனஞ்சாம் வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு வருஷத்துக்குரிய எக்ஸ்பைரி டேட்டோட இருக்குது.
Puthuyugam உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஒரு விசேடமான ஒரு காணொளி ஒன்று, அதாவது குறிப்பாக எங்களுடைய பகுதியில், அதாவது வட மாகாணத்திலேயே, இலங்கையிலேயே வட மாகாணத்தில் தான் அந்த வளம் அதிகமாக இருக்கிறது. அது வேற ஒன்றும் இல்லை, பனை வளம். இந்த பனை மரத்தில் இருந்து அதிகமான பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பிலான கண்காட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கு. இந்த கண்காட்சியில பார்க்கின்ற போது இங்கு வந்திருக்கக்கூடிய அதிகாரிகளோடு கலந்துரையாடுகின்ற போது தெரிகின்ற ஒரு விடயம், ஒரு மாதத்திற்கு பல லட்சம் ரூபாய்கள் வரை உழைக்கக்கூடிய, சுயதொழில் மூலமாக உழைக்கக்கூடிய அரிய சந்தர்ப்பங்கள் இந்த பனம்பொருள்கள் உற்பத்தியினூடாக செய்யக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய பகுதியில அதிகமாக கொட்டி கிடக்கிற ஒரு வளம் இந்த பனை வளம். உதாரணமாக எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாணம் என்றா பனங்கொட்டை, பனம்பழம் எல்லாமே தெரியும் எல்லாருக்கும். இது ஒரு சுயதொழில் உற்பத்தி மூலம் ஒரு தன்னிறைவான ஒரு பொருளாதாரத்தை ஏற்படுத்துறதுக்கும், எங்களுடைய வளங்களை, எங்களுடைய பகுதிக்குள்ள கொட்டி கிடக்கக்கூடிய இந்த வளங்களை வந்து பயன்படுத்தி அதிகளவான மாத வருவாயை ஈட்டக்கூடிய வழிவகைகளையும் அதை எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம், அதை எங்கே போய் பெற்றுக்கொள்ளணும், நாங்கள் அதுக்குரிய ஆலோசனைகளை, அதை எப்படி செய்கிறது, என்ன மாதிரி என்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் தெளிவாக அந்த அதிகாரிகளோட கதைச்சிருக்கிறோம். நீங்கள் அந்த காணொலியை பார்க்கறதுனூடாக உங்களுக்கும் இந்த தொழிலில் முதலீடு செய்யலாமா, இந்த தொழிலை நாங்கள் இறங்கி பார்க்கலாமா, இதை எப்படி செய்யலாமாங்கிற சிந்தனைகள் தோன்றக்கூடும். ஆகவே தொழில் செய்யணும், முயற்சி செய்யணும், உழைக்கணும் என்று நினைக்கிற ஒரு ஆட்கள் இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்க. இந்த காணொலியில பல விடயங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லை, பனம்பொருள் உற்பத்தியில எவ்வளவு உற்பத்தியை செய்யணும், அது உணவு உற்பத்திகள் நிறைய மாற்றங்கள் இருக்குது. வழக்கமான அந்த புழுக்கொடியல்மா ஒடியல்மான்றதெல்லாம் தாண்டி நிறைய விடயங்கள் புதுசாக இப்போ சந்தைக்கு வந்திருக்குது. அது தொடர்புல எல்லாம் நிறைய விடயங்கள் இந்த காணொலியில இருக்குது. மறக்காம இந்த காணொலியை பாருங்கோ, பகிருங்கோ, பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம். இது பதினஞ்சாம் தானே?
ம், இது பனஞ்சாமோ
இது பதினஞ்சாம் பதினஞ்சாம் இருக்கு. கொஞ்சம் வித்தியாசமா புது புது முயற்சிகள் வந்திருக்கு.
நாங்கள் அரசாங்கம் தானே எங்கள்ட விலே கிராமங்களில் இருக்கிற பெண்களுக்கு இந்த பயிற்சிகளை எங்களுடைய போதனாசிரியர்கள் கூட கொடுத்து அவையிட்ட இருந்து நாங்கள் கொள்வனவு செய்து நாங்கள் ஒரு சின்ன ஒரு மார்ஜின் ஒரு லாப வீதத்தை வச்சு விற்கிறோம்.
ஓ
அவையிட்ட நாங்களே கொள்வனவு செய்கிறோம்.
சரிங்க.
ஓ,
அது அவை எவ்வளவு உற்பத்தி செய்து தந்தாலும் அவ்வளோத்தையும் நீங்கள் கொள்வனம் செய்வீங்க,
அவ்வளோதையும் நாங்கள் எடுத்து அவைக்குரிய சந்தைப்படுத்தல் ஏற்பாடு செய்கிறோம். மற்ற நாங்கள் எடுக்கிறோம், தேவையான அளவு எடுக்கிறோம், எக்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் எடுக்கிறோம்.
எடுக்கிறீங்க. அப்போ அவைக்கு வந்து ஒரு நிரந்தர தொழில் வாய்ப்பாக அதை அமையும்.
நிரந்தர தொழில் வாய்ப்பு.
இது எப்படி ஆர்வம் காட்டினோமா என்ன மாதிரி?
ஓ நாங்கள் இந்த பயிற்சியில் அவை கொடுக்குற இந்த ட்ரைனிங், இந்த பயிற்சிகளை அவைக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு பேமெண்ட்டோடு தான் கொடுக்குறோம்.
ஆ
அதாவது அரசாங்க பயிற்சி, ஆனால் அவைக்கு சரியான பிரியோசனமாக இருக்குது. என்ன
இந்த பயிற்சி நெறியிலையும் இந்த தொழில் முயற்சியிலையும் இளைஞர்கள் வந்து ஆர்வம் கா இளைஞர் யுவதிகள் ஆர்வம் காட்டணுமா அல்லது வயது இதான ஆக்கள் தான் இதில் ஆர்வமாக இருக்கிறோமா?
இல்லை இல்லை இளைஞர்கள் யுவதிகள் தான் கூட ஆர்வம் ஆர்வம் காட்டினோம்.
ஆர்வம் காட்டி வரையினோம் பழகினோம்.
ஏன்னா ஓ கன பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கணும், சில பேர் படிப்பு அரை உரையில் குழப்பி இருக்கணும். அப்படின்னா நாட்கள் உண்மையில இந்த மட்டக்களப்பு எல்லாம் நீங்கள் எங்களோட சென்டர்ஸ் எல்லாம் இருக்குது, அந்த சென்டரில் கூட எல்லாம் யுவதிகள்லாம் இதை கூட செய்யணும்.
அதை
வயசான அம்மாக்களும் ஒன்று ரெண்டு இருக்கணும், அவையில் வீட்டிலேருந்து பாயல் பட்டியல் செய்யணும். ஆனால் இப்போ இந்த இதுக்கு ஆர்வம் காட்டுற யுவதிகள்லாம் நிறைய ஆர்வம்.
பனைமரம்ன்றது வந்து வடமானது இலங்கையில் வடக்குல தான் இது ஒரு பெரிய ஒரு வளமாக கிடைக்கிற உண்டு. ஆனால் ഇതിൻ്റെ பலன் முழுமையாக வடக்கு கிடைக்கிறான்றது வந்து அது ஒரு கேள்வியான விஷயம். அது ரெண்டாவது பக்க பக்கத்தில் வச்சு கொண்டாலும் இருக்கிற வளங்களையும் இருக்கிற பொருட்களையும் எங்களுடைய மக்கள் சரியாக பயன்படுத்தினோம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஓ அது நான் நூறு வீதம் உண்மையில் சொல்லலாம். ஏனென்றால் உண்மையில் எவ்வளவோ கன எங்கள்ட இந்த பனை பனை மரத்தில் கிட்டத்தட்ட எங்கள்ட இந்த இந்த உற்பத்திகளும் இந்த கைப்பணி உற்பத்திகளும் இந்த உணவு உற்பத்திகளும் கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஒரு உற்பத்திகள் செய்யலாம்.
எண்ணூற்றி ஒன்று
ஓ எண்ணூற்றி ஒரு உற்பத்திகள் செய்யலாம். அப்படி இருந்தும் உண்மையில் எங்கண்ட எங்கண்ட மக்களுக்கு இன்னும் இந்த பனை சம்பந்தமான விழிப்புணர்வு வரையில்லை. நாங்கள் பார்த்தோம்னா இந்த பனை பனங்க காலங்களில் பனங்கொட்டையிலெல்லாம் ரோட்டு வழியை கடந்து இழுபடும். அதை எடுத்து பனங்கிழங்கு போட்டு பாத்தி போட்டு பனங்கிழங்கு போட்டால் அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிழங்கு வந்து எட்டு ரூபா.
ம்
அந்த கிழங்குகளை விற்று லாபம். சில பேர் இதை வாழ்வாதாரமாக செய்கிறார்கள்.
குறிப்பிட்ட சிலர்.
குறிப்பிட்ட சிலர் அதை உதாரணமாக மன்னர் நெடுந்தீவு பக்கம் எல்லாம் இது ஒரு பெரிய ஒரு தொழிலாகவே செய்கிறாங்க.
ஆனால் அதிகமானாக்கள் அதை வீண் விரயம் செய்யணும் அல்லது இதாக செய்யணும்.
வீண் விரயம் செய்யணுமோ உண்மையில் பனையன்ற மகிமை சிலருக்கு தெரியல. இந்த உற்பத்தியில் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி நம் அரசாங்கம்.
ஆனால் எங்களோட உற்பத்தி தான் காணாமல் இருக்கு.
எங்கள்ட உற்பத்தி காணாமல் இருக்குது. அதை கேட்குற அளவு டிமாண்ட் கொடுக்கலாமல் கிடக்குங்களால்.
அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் என்று நீங்கள்?
அதான் உற்பத்தியாளர்கள்ட குறைவாக குறைவு தான் குறைவு.
உற்பத்தியாளர்கள் குறைவு.
இதை செய்ய விரும்பி செய்யணும் இல்லை. நல்ல வருமானமான தொழில் தானே.
ஆ
இந்த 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 சீவலொடியெல்லாம் மன்ன இது சீவலொடியல் மன்னரில் மட்டும்தான் ஸ்பெஷலாக செய்கிறது.
இந்த இதா
ஓ இது வந்து இந்த என்னென்ன சொன்னால் இந்த சீவலில் புழுக்கொடியில் அவிச்சு போட்டு இந்த குந்தை வாந்து போட்டு சும்மா சாப்பிடலாம். புழுக்கொடியல் மற்ற புழுக்கொடியல் குந்தெல்லாம் எடுக்கணும்.
ஓ
இது அப்படியே சாப்பிடலாம். இது மன்னார்லாம் ஸ்பெஷலாக செய்வாங்க. அதோட மன்னார்லாம் இதை கிழங்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
இந்த பனம் பொருள் உற்பத்திகளுக்கு வெளிநாட்டில் எப்படி சந்தை வாய்ப்பு இருக்கு?
நல்ல டிமாண்ட். என்ன உங்களுக்கு வெளிநாட்டில் எங்களுக்கு கிட்டத்தட்ட பல்மேரா போட்டை பொறுத்தவரை எழுபத்தி ரெண்டு எக்ஸ்போர்ட்டர்ஸ் இருக்கணும். நிறைய கனடா, ஜெர்மன், இத்தாலி, லண்டன், டென்மார்க், பிரான்ஸ்ன்னு சொல்லி அந்த ஞாபக இடங்களுக்கு எங்களோட இந்த பனங்களியும் கூட போகிறது. இந்த பனங்களி, ப- பனங்கட்டி, மற்றது நொடியல், மற்றது இந்த இந்த ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம், மற்றது தும்பு, பனை பனையில் செய்கிற இந்த மட்டை, பனை மட்டையில் செய்கிற தும்பு, அதுகள் தான் கூட போகுது.
ஆ ம்
அதே மாதிரி இந்த ப- ப- பனையால் எடுக்கிற இந்த கல் இருக்குது தானே, கல், சாராயம், அது வந்து நாங்கள் உற்பத்தி செய்கிறதில்ல, வேறு எக்ஸ்போர்ட்டர் செய்யணும். அதே கோடிக்கணக்கில் மில்லியன் கணக்கில் போய் கொண்டிருக்குது.
பெரிய அளவு. இப்போ இங்கே இருக்கிற ஒரு ஆள் சுயமாக ஒரு ஒரு வியாபாரம் தொடங்கணும்னு நினைக்கிற ஒரு ஆள் உங்கள்கிட்ட இந்த பொருட்களை தொகையாக கொள்வனை செய்ய வரைக்குள்ள அதுக்கு நீங்கள் உங்களால் ஊக்கப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குமா, அல்லது
ம் ஒரு அவைக்கு கொள்வனை செய்யக்கல அவைக்கு நாங்கள் அதுக்கு ஒரு டிஸ்கவுண்ட்டை போட்டு, மற்றது அவர் இந்த பொருட்களை உற்பத்தி செய்ய போகிறாருன்னு சொன்னால் அதுக்குரிய ட்ரைனிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் செய்து கொடுப்போம்.
இலவசமாகவே வழங்குறீங்க?
ஓ, இலவசமாக அவைக்கு இந்த பனங்களை காய்ச்சுறது இப்படித்தான், இந்த ஒடியல் மாலை என்ன மாதிரி பேக் பண்ணுறோம், அந்த உதவியெல்லாம் செய்கிறோம்.
இது பணம் எந்த நிறுவனத்தை தொடர்பு கொள்ளணும்? அங்கே
இது பனியாவதி சபை கைதடியிலே இருக்குது. இது எங்கிட்ட வந்து பெருந்தோட்ட அமைச்சு கீழே வருது, கைதடியில் இருக்குது.
இப்போ வடமாகாணம் குறிப்பாக வவுனியாவில் நிற்கிற ஒரு ஆளோ அல்லது முல்லைத்தீவில் இருக்கிற ஒரு ஆளோ கைதடிக்கு வந்து தான் உங்களை தொடர்பு கொள்ளணுமா, அல்லது வவுனியாவில் இருக்கு?
இல்லை, வவுனியாவுல ஆஃபீஸ் இருக்குது எங்களுக்கு. வவுனியாவில் ஆஃபீஸ் இருக்குது, மற்ற முல்லைத்தீவுக்கும் ஆஃபீஸ் இருக்குது. எல்லா மாவட்டத்திலையும் எங்களுக்கு ஆஃபீஸ் இருக்குது. குறிப்பாக கிழக்கு வடகிழக்கு மாகாணங்கள் எல்லாத்துலேயும் எல்லா மாவட்டத்திலையும் ஆஃபீஸ் இருக்குது.
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய பனை அபிவிருத்தி சபையோட தொடர்பு கொண்டா இந்த பொருட்களை உற்பத்தி செய்யறதுக்கும் விற்பனை செய்யறதுக்குமான ஏற்பாடுகளை நீங்கள் செய்து கொடுப்பீங்க.
சரி, தொடர்பு கொண்டா இருக்கும் ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொடுப்போம். அதுக்குரிய சப்போர்ட்டுகளை.
இதை பார்த்தீங்கன்றால் பழம் ட்ரிங்க், இது ஜூஸ், பனம்பழ ஜூஸ் பார்த்தீங்களா? பனம்பழ ஜூஸ் நல்ல இப்போ உறைஞ்சிருக்கு. என்னென்னு கேட்டால் ஃப்ரிட்ஜுக்கு இருக்குது தானே, அதால் உறைஞ்சிருக்கு. இதில் விலை வந்து இது இது என்ன விலை என்ன? இந்த நூறுரூவா. இது வரும் நூறுரூவா தான். எந்த விதமான ரசாயனங்களும் இல்லாத ஒரு உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பானை உற்பத்தி. இப்போதான் இதுகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமான உற்பத்திகள் வருது. இல்லையண்டா ஒடியல்மா அதுகள் பனங்களி இதுகளெல்லாம் பல ரசமா. இது இது என்ன மாதிரி இது?
இது வந்து இதில் மூன்று மடங்கு தண்ணியை விட்டு உங்களுக்கு தேவையான அளவு
ஆ இதில் இதுக்குள்ள மூணு மடங்கு தண்ணியை விட்டால் நெல்லிக்கிற எங்கட எங்கட என்ன சன்குயிக் அது இதுன்னு சொல்ற அந்த ரசாயன இதுகளுக்கு பதிலாக இதை நாங்கள் பயன்படுத்தலாம் இயற்கையாக. இதுகள் எல்லாமே வந்து வெளியில விற்பனையில இருக்குது. அப்போ சாதாரணமாக எல்லாரும் போய் உடனே போய் வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கா?
ஆனால் இங்கே உள்ளூருக்கு விற்பனை
இல்லை, இங்கே உள்ளூர் யாழ்ப்பாணத்து கடையில் இருக்கா?
உள்ளூருக்கு என்ன காரணம்? அது உள்ளூருக்கு வாங்க வாங்கி வாங்கினோம் இல்லையா? அல்லது
இங்கே வாங்குறது இல்லை, இங்கே அவ்வளோ சேல்ஸ் இல்லை.
அதான்
கேள்வி குறைவா.
ஆ
வெளிநாட்டுக்காரர்கிட்ட கேள்வி இருந்ததால ஒரு தனியார் ஒருத்தர் டீல் பண்ணி அதை நடத்தி கொண்டிருக்காரு. இப்ப எதிர்காலத்துல இது
ரைட் ரைட். இங்கே அதில் இது குறைவாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இது பனங்களி. பனங்களி என்றது வந்து இதில் பனங்க பிராட்டு பனங்க பணியாரம் செய்யறக்குரியது. வெளிநாடுகளுக்கு இது பெரிய அளவில் ஏற்றுமதி செய்யப்பட்டு கொண்டிருக்கு. இந்த மாதிரி சீவல் புழுக்கொடியெல்லாம் அதெல்லாம் தெரிஞ்சது தான். இந்தியாவில் ஒடியல்மா பணம் உற்பத்தி என்றாலே ஒடியல்மா ஒடியல் இப்படி கொஞ்சம் இருக்கு எங்கள்கிட்ட பாரம்பரியம் அதோடய நிற்போம். ஆனால் இங்கே இப்போ இந்த முறை கொஞ்சம் கூட வந்திருக்கு. இப்போ இது பனம்பானி இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை ஜாம் மாதிரி சோஸ் மாதிரி பயன்படுத்தலாம்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அன்றதை இப்போ தெரியப்படுத்திக்கணும். பனம்பானி இது புதுசாக இருக்குது. பாம்போசா இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பனம் பொருட்களோட தானிய வகைகளும் சேர்த்து இதுக்குள்ளே போட்டிருக்கணும். இதுக்குள்ளே போடப்பட்டிருக்கிற பொருள்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே போட்டிருக்கு? உள்ளோடு புழுக்கொடியல், அரிசி, உளுந்து, பயறு, கடலை, சீனி.
நார்மலாக வந்து எங்களோட இந்த புழுக்கொடியல் மாவை வந்து சில பிள்ளைகள் வந்து விரும்பி சாப்பிட்றதுக்கு ஏதுவாக, அதாவது வந்து பிள்ளைகள் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய வகையில் பல்வேறு புரோட்டீன்ஸ் குரிய புரதச்சத்துக்கள் நிறைந்த பயிர் அதுகளை சேர்த்து அவர்களுக்கு அந்த ருசிக்கேற்ற வகையில் செய்யப்பட்டு கொண்டிருக்குது.
ஓ
இது கூடுதலாக இதுவும் வெளிநாட்டுக்கு தான் இப்போ ஏற்றுமதி.
இங்கே என்ன செய்யணும் வேண்டினமா அதில் பயன்பாடுகள் எப்படி இருக்கு? இஞ்சத்தியம் எங்கட
இங்கே இங்கே நாங்கள் இப்போ இந்த முறை தான் நாங்கள் இந்த இந்த கடைசி இந்த மீட்டிங்கில் நாங்கள் சொல்லப்பட்டிருந்த என்னென்னு சொன்னால், இதை பாடசாலை மாணவர்களுக்கு நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம் என்ற ஒரு ஏற்பாடு ஒன்று செய்து கொண்டிருக்கோம்.
ம்
முதல்ல ஆரம்பத்தில் பேசிக்காக வந்து சிறுவர்கள் மத்தியிலே இதை உருவாக்கி வந்து நாங்கள் பாவிக்கிறதால இப்போ பொதுவாக வந்து எங்களுடைய ஆதி மூதாதையர் வந்து நார்மலாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பனங் ஒடியல் மா ஒடியல் மாக்களை சாப்பிட்டு இன்று வரையும் நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் வாழ்ந்திருக்கீங்க.
பண உற்பத்தியே கூட. ம்
ஆனால் இன்றைக்கு நாங்கள் நவீன தத்துவத்தின் நவீன கலாச்சாரத்துக்குள்ள ஈடுபட்டு வெளிநாட்டு கலாச்சார மோகத்தில் பல்வேறு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களை நச்சு பொருட்களை எங்களோட உடம்புக்குள்ள ஏற்படுத்தி அந்த நச்சு பொருட்களால் கிடைக்கின்ற தீமைகளை நாங்கள் வேறொன்று அறுவடை செய்யறதுக்காக வேறு மருந்துகளை பாவிக்கிறோம்.
எங்கட
இதுல வந்து உண்மையா இதுல ஒரு இது இந்த உணவுச் சங்கிலியில பாருங்க, நேரடி நுகரிய நாங்கள் இருக்கிறோம், சரிதானே?
ம்
நேரடியா நாங்கள் இதுக்கு எந்த எந்த இதுக்கும் போடல, உரமே போடல. நேர தாவரம் ஒரு பனை வந்து நேரடியா இயற்கையிலேயே வளரும்.
ம்
அந்த இயற்கையை வளர்ற தாவரத்தின் நேரடி நுகரியா மனிதன் நேரடியா இருக்கிறான். அப்ப இவனுக்கு நேரடியா அந்த மனிதனுக்கு வந்து வேற எந்த நச்சு பொருட்களும் சேர போறதில்லை. நேரடியாவே அவர் நல்ல சுகதோயா வாழ்றதுக்கு ஒரு நல்ல பொருளாக அந்த கிடைக்கும்.
சரி, நல்ல பொருள்கள் கிடைக்குமே. இந்த பனை வளத்தை நம்பி இருக்கிற குடும்பங்கள் அவையின் பொருளாதார நிலைன்றது வந்து இந்த வரைக்கும் பெரிய அளவில் மாற்றம் இல்லாமல் பயணிக்கிறதா தான் இருக்கு. இப்போ இதுன்ற ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே வந்து கதைச்ச இடத்துல நிறைய உற்பத்தி பொருட்கள் இருக்குது. பனைசார் உற்பத்தி பொருட்கள் நிறைய இருக்குது. குறிப்பாக நான் சொல்ல வர்றது அவை மட்டும்தான் இந்த உற்பத்தியை செய்யணும் என்றது இல்லை. நான் கேட்குறேன் என்னன்னா, அதை நம்பி இருக்கிற வாழ்வாதாரத்தை கொண்ட குடும்பங்கள் இந்த தொழிலில் இறங்கி அவையும் தங்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றம் செய்கிறதுக்கு என்ன தடையாக இருக்குது?
இது முல்லைத்தீவு மாவட்டத்தின் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள எட்டு பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்களும் இணைஞ்சு தான் இந்த காட்சி கூடத்தை அமைச்சிருக்கிறோம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே காட்சிப்படுத்தப்பட்ட அனைத்து பொருட்களும் அங்கே உள்ள முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள சங்கங்களாலேயும் அங்கே உள்ள மகளிர் குழுக்களாலேயும் உருவ செய்யப்பட்ட பொருட்களை இங்கே முழுமையாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதில் உண்மையிலேயே என்னென்னு சொல்கிற, இது வடமாகாணத்தில் பனை ஒரு பொருளாதார பயிராகவே அன்று தொட்டு இன்று வரை இருந்து வருகின்றது. இதை தகுந்த முறையில் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கடந்த காலங்களில் உற்பத்திகளை மேற்கொள்ளாததால் இதில் ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது. எதிர்காலத்தில் நிச்சயமாக அந்த தொழில்நுட்பங்கள் ஊடாக இந்த தொழிலை நம்பி வாழ்கின்றவர்களுடைய வாழ்வாதாரம் இப்போது நான் நினைக்கின்றேன் படிப்படியாக அதிகரித்து கொண்டு தான் வருகின்றது. அவையின் வாழ்வாதார வருமானம் அதிகரித்து கொண்டு வருகின்றது. ஆரம்ப காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தொழிலை செய்கின்ற இந்த சமூகத்தினுடைய கல்வி தகராறு பொருளாதார ரீதியில் பின்தங்கி இருந்தாலும் தற்போது உயர்ந்த நிலையில இந்த தொழிலை செய்கின்றவர்கள் இந்த சங்கங்களுடைய தொடர்புடைய உயர்ந்த நிலையில இருக்கிறத நீங்கள் பல இடங்கள்லையும் பார்க்கலாம், அவதானிக்கலாம், அவையின் புள்ளி விவரங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த தொழிலை தொழில்நுட்ப ரீதியாக இன்று நாங்கள் தனியாக இந்த பொருட்களை உற்பத்தி செய்து தொழில்நுட்பத்தை பெற்று வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். இதில் பனங்களி, பனாட்டு, பானி பனாட்டு, புழுக்கொடியல்மா, பனங்கட்டி, மற்றது கல்லாக்காரம், மற்றது க போத்தலில் அடைக்கப்பட்ட கல், இவ்வளவையும் நாங்கள் ஒரு தனியார் ஊடாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி குறைந்த அளவில் ஏற்றுமதி செய்கின்றோம். காலப்போக்கில் இதை சங்கங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டால் நிறைவான வருமானத்தை பெற முடியும். இதனூடாக எங்களுடைய இந்த தொழிலை நம்பி வாழ்கின்ற இந்த தொழிலை குறிப்பிட்ட ஒரு சமூகம்தான் செய்கிறதுக்குன்ற அப்பால இந்த பனவளம் எல்லார்கிட்டையுமே இருக்கு. இந்த வடமாகாணத்தில் இருக்கிற முழு பேருட்டையும் இந்த பனவளம் இருக்கிறது.
ம்
அந்த பனவளத்தில இருந்து நிறையவே, அதாவது சொன்னால் அடியில இருந்து நுனி வரை அது வருமானம் தரக்கூடிய பயிர் தான் பனை. அப்ப இதுல எல்லாருமே இதுல வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் எதிர்காலத்தில் உருவாகும், உருவாக வேண்டும் என்றதில் நாங்கள் அந்த இலக்கோடத்தான் பயணித்து கொண்டு இருக்கிறோம்.
ஓ, இது இப்போ நீங்கள் ஒரு சங்கமாக அவைட்டேருந்து கொள்வனம் செய்து நீங்கள் எடுத்து குறிப்பாக பார்க்க போனோம். உதாரணமாக சொல்கிறேன்னு சொன்னால் அவைக்கு ஒரு லாபம், உங்களுக்கு ஒரு உங்களோட சங்கத்துக்கு ஒரு இதாக இருக்கும்.
ஆ
அப்படி இல்லை, நான் கேட்க வர்றது என்னென்னு சொன்னால், தனி நபராக ஒரு ஒருத்தர் தனி நபராக இந்த தொழிலை செய்கிறதுக்கு என்ன தடையாக இருக்குது, அதுக்குரிய தடைகளை என்னென்னு நீங்கள் கருதுறீங்க?
இல்லை, தனிநபர் என்று சொல்றதில் இப்போ பனை தென்னை வள விருத்தி கூட்டுறவு சங்கங்கள் ஆரம்ப காலத்தில் தனியார் மயப்படுத்தப்பட்ட ஒரு நிலையில இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிற்பாடு அந்த காலத்தில் இருந்த என்எம் பெரேரா ஆட்சியில் நிதியமைச்சராக இருந்த கால காலகட்டத்தில் இது கூட்டுறவு சங்கமாக பனதென்ன வளர்ச்சி கூட்டுறவு சங்கங்கள் பதிவு செய்யப்பட்டது. அதன் பிற்பாடு இந்த உற்பத்திகள், அதாவது கள்ளை, இது பெரும் இது முதன்மையான தொழில் கள் உற்பத்தி.
ம்
இந்த கள் உற்பத்தியை இந்த கூட்டுறவு சங்கங்களில் பதிவு செய்து அங்கத்துவம் பெற்றவர்களே இதை உற்பத்தி செய்யலாம் என்ற ஒரு கட்டுக்கோப்பு எல்லா இடமுமே இருக்கின்றது. வடமாகாணத்தில் எல்லா இடமும் இருக்குது. அவர்களெல்லாம் உற்பத்தி செய்ய முடியும் அதை.
ம்
ஆனால் இந்த கைப்பணி பொருட்களாக இருக்கிற பொருட்களை பனையிலேருந்து வர ஏனைய உற்பத்திகளை தனிநபர் செய்யலாம், அதுக்கு எந்த தடையும் இல்லை. அதை தரமான முறையில் செய்தால் சங்கங்கள் அதை கொள்வனவு செய்து விற்பனை செய்கிற இந்த நீங்கள் இங்கே பார்க்கலாம், இந்த இதில் காட்சிப்படுத்தப்பட்ட இந்த கைப்பணி பொருட்கள் எல்லாம் மகளிர் குழுக்கள் ஊடாகத்தான், தனிநபர்கள் ஊடாகத்தான் சங்கங்கள் மகளிர் குழுவை உருவாக்கி வச்சிருக்கின்றது. அந்த மகளிர் குழு அவை குடிசை கைத்தொழிலாக அதை மேற்கொண்டு சங்கங்களுக்கு தருகின்றார்கள். சங்கம் அதனை ஒரு கொள்வனவு செய்து விற்பனை செய்கிற சூழல் இருக்கு. ஏனைய உற்பத்தியை, உணவு சார்ந்த உற்பத்திகளை நூறு வீதமும் சங்கம் தான் செய்கின்றது.
ஆ அதை மே
அது இந்த தரத்தை பேணணும், அது இந்த தொழில்நுட்பத்தை பேணணும்னுக்காண்டி அதை சங்கமே செய்கின்றது.
ஓ ஆனால் அந்த கைவினை பொருட்கள்ன்றது வந்து காலகாலமாக எங்களோட பகுதிக்குள்ளே செய்து கொண்டு வர ஒரு விஷயம். அதை நேரடியாக ஒரு ஆள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்கு அவருக்கு அந்த அறிவு காணாமல் இருக்கா, அல்லது எங்கள்கிட்ட அந்த நடைமுறை இல்லாமல் இருக்குதா, அல்லது என்ன தடையா இருக்கு அதுக்கு?
நேரடியாக ஏற்றுமதி அதை உற்பத்தி செய்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் ஒரு பொருட்களை வெளியிடத்துக்கு கொண்டு போகிறோம்னா அது இந்த தரம் முதன்மையானது.
ம்
மற்றது அது நீண்ட காலத்துக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் இருக்கணும் அந்த பொருட்கள்.
அதை பரிசீலிக்கிறதுக்கு அங்கே ஏற்றுமதி நிறுவனத்துல அந்த குழு ஒன்று இருக்குல்ல, அந்த எங்களுடைய பொருட்கள்
அது அந்த அது என்னன்னு சொன்னால் இந்த பனைசார் உற்பத்திகளுக்கு அது எந்த அளவுக்கு பொருத்தப்பாடு இருக்குன்றது தெரியல.
பொருத்தம் இல்லையோடைய
இங்கே எங்களோட வடமாகாணத்தில் பனை அபிவிருத்தி சபையால் பிஆர்ஏ என்ற ஒரு நிறுவனம் இருக்கின்றது. இந்த பொருட்களை ஆய்வு செய்து எப்படி எப்படி உற்பத்தி செய்யலாம் என்ற ஒரு பரிசோதிக்கக்கூடிய ஆய்வு நிறுவனம் இருக்கு, வட கைதடியில் இருக்கு. இப்போ அதன் ஊடாகத்தான் இதுகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம்.
ஆ
எதிர்காலத்தில் தனிநபர்ன்றது அதான் அது இந்த தரத்தை சரியான முறையில் பேணுறதுக்கும் நாங்கள் கூட்டுறவு சங்கமாக இருந்து கொண்டே வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாத ஒரு சூழலில் இருக்கிறோம்.
இந்த
நாங்கள் செய்ய முடியாத நிலையில இருக்கிறோம். அதுக்கு பல கட்டுப்பாடுகள் வரையறைகள் இருக்கிறதால அதை நாங்கள் எதிர்கொண்டு போகக்கூடிய சூழல்கள் எதிர்காலத்தில் உருவாகலாமே தவிர தற்போது இல்லை.
இல்லை அந்த கட்டுப்பாடு தடை, அந்த கட்டுப்பாடு தடைன்றது வந்து இந்த ஆறால இப்போ எங்களுடைய பொருளை மட்டுப்படுத்தினோமா அல்லது உண்மையிலேயே
இப்போ நாங்கள் தனிநபர் ஊடாகத்தான் அதை ஏற்றுமதி செய்கிறோம். இல்லை இல்லை பொருளை மட்டுப்படுத்துற இல்லை, நாங்கள் அதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறோம்னா அங்கே வெளிநாட்டில் அதை சந்தைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு ஒன்று இருக்கணும் கட்டாயம்.
வச அதை எடுக்கிறதுல கொஞ்சம் இதாக இருக்கு.
இது தாமதம் இருக்கு. இப்போ தனிநபர் என்றால் அவற்றை உறவினர்கள் அங்கே இருப்பார்கள், அவர்கள் அங்கே வியாபாரத்தை செய்வார்கள்.
அது ஆனா அதை தொடர் தொழிலாக செய்யலாதானே, ஒரு நிறுவனமயப்படுத்தப்பட்டு செய்தாதான் ஒரு தொடர்ச்சியான ஒரு தொழிலா இருக்கும்.
அதை அதுக்கான வசதிகளை இப்போ அரசு ஊடாக எங்களுக்கு வெளிநாட்டில் பெற்றுத்தருவாங்க. இப்போ ஏற்றுமதி, இப்போ தேயிலை ஏற்றுமதி, ரப்பர் ஏற்றுமதி எல்லாம் நடக்கின்றது.
ஆ அதே மாதிரி அதே மாதிரி
அதே மாதிரி இந்த பனைசார் ஏற்றுமதியும் பனைசார் உற்பத்தி பொருட்களுடைய ஏற்றுமதியும் அரசாங்கம் ஒரு வழிவகையை தேடி எங்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும்.
ஒரு இலங்கைன்ற இந்த பனைசார் உற்பத்தி பொருட்களுக்கு வெளிநாட்டுல சந்தை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிறையவே கேள்வி இருக்கின்றது. நாங்கள் பல எங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கின்றார்கள். நிச்சயமாக எங்களை பனைசார் உற்பத்தி பொருளுக்கு நிறைய கேள்வி இருக்கின்றது. அங்கே கேள்வி இருக்கின்றது. இதை நாங்கள் அனுப்பினோம் என்று சொன்னால் அங்கே இதை சந்தைப்படுத்துறதில் எந்த தடையும் இல்லைன்றதுதான்.
பானி பினாட்டன்னு
பானிப்பு நாட்டா?
இதில் இருக்க நியூட்ரிஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். புரதம் இருக்குது, கொழுப்பு இருக்குது, சீனிச்சத்து, விட்டமின் பி இருக்குது, விட்டமின் பி டூ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து எல்லாம் இருக்குது.
ஆ எல்லாம்.
இதுக்குள்ள பினாட்டி இருக்குது.
இது என்ன விலைக்கு விற்கிறீங்க?
இது நூற்றி ஐம்பது கிராம் நானூற்றி ஐம்பது ரூபா.
நானூற்றம்பது ரூபா. ஆனால் இதே இதை வந்து இவ்வளோ சத்தியம் எடுக்கிறதுக்கு வெளியில சாப்பாடாக வாங்குறேன்டால் நிறைய காசும் கூட கிலோ கணக்கில் பண்ணி சாப்பிடணும்.
காசு கூட முடியும். இது அளவு தான், நாங்கள் அளவு எடுத்து இயற்கை மருந்துன்னு கூட சொல்லலாம்.
உண்மையில இதுதான் வித்தியாசம். பனை வெல்லம்,
அது என்ன பண்ணுற பணம்
பனங்கட்டி, என்ன பனங்கட்டி. இது இது ஒரு வித்தியாசமா இருக்கு. ஒடியல் பாகு, நாங்கள் வெள்ளுப்பாகு மாதிரி இது ஒடியல் பாகு.
ஒடியல் பாகு வெள்ளுப்பா வெள்ளுப்பாகுன்ற மாதிரி ஒடியல் மாவில் செய்த ஒடியல் மாவில்
ஒடியல் பாகு இதுல என்னென்ன போட்டிருக்கு? இதுல கடலை அதுகள் எல்லாம் போட்டிருக்கு போட்டுருக்கு. என்ன சத்து மா மாதிரி ஒரு ஒடியல் ஒடியல் மா ஒடியல் பாகு.
சத்து மாவு மாதிரி அதுக்குள்ள
இன்னும் ஒன்று கூட அந்த இதில் பார்த்தேன். இது பனை வெல்லம்.
ஆ அதான் பனங்கட்டி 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 இது பனங் பனங்கற்கண்டு பனங்கற்கண்டு நார்மலாக வந்து பனங்கற்கண்டு விலை இப்போ பத்தாயிரம் வரைக்கும் போகுது ஒரு கிலோ.
இது சாதாரண இது இது ஒரு தான் ஒவ்வொரு ஒரு செட்டப்பில் கட்டிக்கிறீங்க. நான் இதைத்தான் சொன்னானா. ஆ இது பனம் கற்கண்டு ஒரு கிலோ.
ஒரு கிலோ பத்தாயிரம் வரைக்கும் போகுது. நூறு கிராம் ஆயிரம் ரூபா அப்படி அப்படி எல்லாம் போகுது. இது சில இது இது வந்து முல்லைத்தீவு மாவட்டங்களில் உள்ள சமூகம் அந்த அவங்களோட கோஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்காங்க.
ஆ
இது வந்து விலையை இது நானூற்றி ஐம்பது ரூபா, ஐம்பது கிராம் ஐம்பது கிராம்
இது எவ்வளோ? இது விலை நானூற்றம்பது ஐம்பது கிராம். விலையே தானே இது? என்ன தொள்ளாயிரம் ரூபா போட்டிருக்கேன்.
என்ன தொள்ளாயிரம் ரூபா போட்டிருக்கணும் இதை இல்லை ஆயிரம் ரூபா போட்டிருக்கணும் அப்படி.
ஆ வர வர இடங்கள்ல.
பனியவுத்தி சபையில் இந்த உணவு உற்பத்தி பொருட்கள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தேழு உணவு உற்பத்தி பொருட்கள் இருக்குது.
ம்
இப்போ இது பாம்போசா வந்து இதுக்குள்ள வந்து உளுந்து, பயறு, மற்றது அரிசி, மற்றது ஒடியல், புழுக்கொடியல்மா இதெல்லாம் போட்டு இந்த சமபோசா மாதிரி தான் இது. சீனி குறும்பாக வச்சுருக்கோம், செப்பரேட்டாக இருக்குது. தேவையான நேரம் தேங்காய் தெரிய போட்டு சுடு தண்ணியை விட்டு குழச்சி சமோசா மாதிரி ஒண்டி ஆகி போட்டு சாப்பிட்றோம்.
ஆ இதுக்கு தேவையான அளவு சீனியை அதுக்குள்ளேயே வச்சுக்கிறீங்க வச்சுக்கிறீங்க ரைட் ரைட்.
இதுக்கே குறும்பாக செப்பரேட்டாக பேக் பண்ணி வச்சுருக்கோம். சில பேருக்கு தேவையான ஓ இது வந்து இதெல்லாம் மெடிசினல் வேல்யூ இருக்குது.
தேவையான ஆட்கள் போடலாம். ம்
இந்த கூட இதில் சாப்பிட்றதால ஒடியல் பனை பனஞ்சாறு உற்பத்திகளை சாப்பிட்றதால சுகர்கள், கொலஸ்ட்ரால்கள், ப்ரெஷர்கள் இதெல்லாம் கட்டுப்படுது. கூட இது வந்து மெடிசினல் வேல்யூ உள்ள பொருட்கள். இதெல்லாம் இந்த பனஞ்சாம் வந்து பனங்களியில் செய்தது.
களியில்
ஓ பனங்களி நீத்துக்காய போட்டு பனஞ்சாம் செய்தாங்க. அஞ்சூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா நல்ல டிமாண்ட் இது.
இது இப்போ எவ்வளோ காலத்துக்கு இது வச்சிருக்கலாம்?
இது வந்து எங்கள்கிட்ட இது நாங்கள் இந்த பனஞ்சாம் வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு வருஷத்துக்குரிய எக்ஸ்பைரி டேட்டோட இருக்குது.
எக்ஸ்பைரி டேட் ஒரு வருஷத்துக்கு இருக்கு.
ஓ ஒரு வருஷத்துக்கு இந்த உற்பத்தி காலம்.
இது என்ன சின்ன கூடையா இருக்குது? என்னது சின்ன கோழி குஞ்சு முடுறதா?
மாவாய்.
மா வைக்கிறதா?
ம்.
ஆ, புட்டு முடி. ஆ, இப்படி வச்சு அடிக்கிறதா? இப்படி வச்சு அடிக்கிறதா? ஆ, நீத்துப்பட்டி. ஆ, அதான் நான் நீத்துப்பட்டின்னு பார்த்துக்கிறேன். இது பிரம நீத்துப்பட்டி என்ன? அட நான் என்ன சிவா கூடையா இருக்குன்னு பார்த்தேன். ஆ, சின்ன கோழி குஞ்சு விலையை மூடுறது ஒன்று யோசிச்சு. இது பனம் பனம் பாணி. ஆ, இதுதான் நான் தேடி வந்த ஐட்டம். ஆரோக்கியமான வாழ்விற்கு கண்டாவளை பனம் போசா. இதுல கடலை,
இது வந்து புழுப்படிகள் மா கச்சான்.
இதுக்கு என்னென்ன விஷயம் இருக்குன்றதை சொல்லுவீங்களா? இதுல புதுசா இருக்கு இந்த உற்பத்தி.
ஆமாம், இது வந்து கச்சான் ப்ளம்ஸ், மற்ற புழுக்கொடிகள் மா, ஏலக்காய் வாசனைக்கு ஏல- ஏலக்காய் போட்டு, மற்ற பனங்கற்கண்டு, சீனி பாவிக்க இல்லை, பனங்கற்கண்டு.
இலக்கு இதுல சந்தை வாய்ப்பு எப்படி இருக்கு? மக்கள் வேண் வேண்டாக்கள்
இது இந்த முறை தான் இது நாங்கள் புதுசாக உற்பத்தி செய்திருக்கு.
உற்பத்தி செய்துக்கிறீங்க.
ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு இது வியாபாரம் வியாபாரம் போகுது.
இதுல வந்த நேரம் இதுல நிறைய அளவு போயிருக்கு. மற்ற சுவையும் மாற்றமா இருக்கு.
சுவையும் நல்லா இருக்கு.
இப்போ அதான் என்னடா ஒரு சுப மாறைக்குள்ளான் இப்போ எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம். ஏன்னா நெடுகலும் ஒரே மாதிரியே பணம் ஒடியல்மா அங்காள புழுக்கொடியல்மா அன்றதை போட்டு கொண்டிருந்தால் இதாக இருக்கும்.
உண்மை. ஆ, அதான் உண்மைதானே.
உண்மையில இது இந்த முயற்சி, இது உங்களோட முயற்சியா அல்லது வெளியில ஒரு சுயதொழில் உற்பத்தியாளரா?
இல்லை இல்லை இல்லை, எங்களோட சங்கம், சங்கத்தினுடைய மாதிரி.
சங்கத்தினுடைய முயற்சி. நன்றி அண்ணா. இதில் என்ன இருக்கு? ஆ, பினாட்டு இருக்கு. கன்னடத்தில் இல்லை. அஞ்சூறு கிராம் ஆயிரம் ரூபா.
அடுத்தது இது முக்கியமான சாமான் சொன்னால் சுகர்காரங்களுக்கு முக்கியமான சாமான்.
ஆ, சுகர்காரங்களா?
சரியா?
அப்படின்னா எங்களுடைய கணக்கு தேவை.
இது வந்து ஓ பனங்காய் தொங்க விட்டுருக்கோம், சாம்பிளுக்கு பனங்காய் தொங்க விட்டுருக்கோம் பாருங்க.
இது எல்லாருக்கும் இருக்கு.
அப்படி பெரும் பனங்காய்கள்ல இருந்து எடுக்கிறது தான் இது. வந்து வந்து சுத்தமான எந்த ஒரு கலரிங் போடாமலுக்கு செஞ்சு எடுத்தது தான் இந்த பினாட்டு. சரியா? இது இங்கே காட்சிப்படுத்துறதுக்காகவே சொல்லி செஞ்சது. சரியா? இது நாங்கள் ஏற்றுமதி கொண்டு போகிறது சாமான் தான், அதை சொல்லி செஞ்சது. அடுத்தது இதுக்கு வந்து கலரிங்கோ, அடுத்தது பானி போடுவாங்க, அது இனிப்பாக இருக்கும்.
பானி போடு போடு.
பானி போடும்போது அது இனிப்பாக இருக்கும்.
ஆ
ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், பானி போட்டு இதுன்றவங்க வந்து சுகர் பேஷண்ட் இருக்காங்க தானே, அவங்களுக்கு வந்து இது வந்து பாவிக்கல. அது பானி போட்டால் அது வந்து பிரயோசனம் இல்லை தானே.
ஆ
அதனால் இது இயற்கையான சரியான ஒரு இதில் இருக்குது. சரியா? இதில் நீ சாப்பிடும் போதே ஒரு உள்ள தொண்டைக்குள்ளே போகும்போது சின்ன ஒரு கசப்பு தன்மையோடு தெரியும்.
ஆ ஆ ஆ
சரியா? மற்றவர்கள் சாப்பிடும்போது அப்படி இல்லை, தேன் மிட்டாய்கள் அதுகள் சாப்பிட்ற மாதிரி இனிப்பாக தான் போகும். இது அப்படி கசப்பு தன்மை அதிலே புரிம்பா தெரியும் ஒரிஜினல். இந்த கால் கிலோ பாக்கெட்டும் இருக்குது. சரியா?
ம் ம் கால் கிலோ எவ்வளோ இது?
கலரை பாருங்க. கால் கிலோ வந்து அஞ்சூறுரூவா.
அஞ்சூறுரூவா. விற்காங்க, விற்கிறதுக்கு தேவை.
விளங்குது படிவா.
ஓ ம் இந்த கலருக்கு இருக்கும் என்ன?
இந்த பாருங்க கலரை. சரியா? ஓ, இந்த கலருக்கு நீட்டாக இருக்கு.
இதில் இதை வந்து சாதாரணமாக வெளியில் இருக்கிற ஆட்களும் செய்கிறதுக்கு வசதி இருக்குது. ஏன்னா எல்லா இடமும் பனை இருக்குது எங்கட பக்கத்தில்.
பனை இருக்கிறதுனால எல்லாரும் செய்யலாம். அதை முறையான விதத்தில் பண்படுத்தி அதில் கொஞ்சம் அக்கறை எடுத்து செஞ்சு எடுத்தோம்னு சொன்னால் நம்மளும் வச்சுக்கொள்ளலாம். ஒரு வருஷத்துக்கு பாவிக்கும், ஒரு வருஷத்துக்கு மேலதிகமாக வச்சுக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்து இது இல்லாத சாமான்.
இதுக்கு விற்பனை எப்படி இருக்குது?
இதுக்கு விற்பனை வந்து நம்மளோட பக்கத்தை விட வெளிநாடுகளுக்கு போராக்கள், இங்கேருந்து போராக்கள் மெயினாக கொண்டு போகிறது ஒடியல், இந்த ப பணம் கட்டி புட்டான்ல இருந்தாலும் சரி, மற்றபடி கட்டியாக இருந்தாலும் சரி, இதுகளை தான் விரும்பி கொண்டு வராங்க.
ம்
என்னென்னு சொன்னால் அங்கே எல்லாரும் இப்போ என்ன செய்கிறாங்க, ப்ரௌன் சுகர் ப்ரௌன் சுகர்னு ப்ரௌன் சுகரில் போகிறாங்க. அதை விட தரமான சாமான் தான் இது. பதனியிலேருந்து இதை பதனியை காய்ச்சி பண்படுத்தி எடுக்கிறது. வாசம் புரிம்பா விளங்கும். வீடியோவில் வாசம் விளங்காது, இதில் வாசம் விளங்கும். அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். வேணும்னு சொன்னால் ஓ வந் வந்து பார்த்து வந்து எடுங்க.
தரமான பொருள் எங்களுக்கு தெரியுது, எடுக்க தெரியுது. அதில் சரியான காரமாக அடிக்குது வாசம்.